ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குற சைட் வந்து பார்த்தோம்னா எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா நம்ம ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ரோடுங்க. மேட்டுக்கடை பஸ் ஸ்டாப்லேருந்து பெருந்துறை ஆர்எஸ் போகிற வழியில் புத்தூர் பஸ் ஸ்டாப்பில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுக்கடை ரவுண்டானாலேருந்து நமக்கு ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா DTCP RERA அப்ரூவ்டுங்க. டோட்டலாக எல்லா டெவலப்மெண்ட்டும் பண்ணி தார் ரோடு, காம்பவுண்டு, இபி லைனுங்க, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்த சைட்டில் வந்து பார்த்தோம்னா டோட்டலாக வந்து ஒரு 74 ஃப்ளாட்டுங்க உங்களுக்கு. வடக்கு கிழக்கு பார்த்தா கார்னர் சைட் எல்லாமே வந்து நமக்கு அவைலபிள் இருக்குங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல சைட்டுங்க. உங்களுக்கு individual water pipe line bore போட்டு ஓவர் டேங்க் வச்சு இண்டிவிஜுவல் வாட்டர் பைப் லைன் எல்லா சைட்டுக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு ட்ரைனேஜ் அவுட்லெட் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்தால் இபி லைனும் வந்து நம்ம இழுத்து கொடுத்துருவோங்க. உங்களுக்கு நீங்கள் இந்த சைட்டை பற்றி டீட்டெயில்ஸ் எதாவது தெரியணும், இல்லை சைட் விசிட் எதாவது பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுவோம். உங்களுக்கு இந்த சைட்டோட ரேட் வந்து பார்த்தோம்னா நமக்கு 999 ரூபா மட்டுங்க. இந்த சரௌண்டிங்கில் இதை விட கம்மி ரேட்டுக்கு சைட் இல்லைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. முன்னாடி வர கஸ்டமருக்கு மட்டும் ரிஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட், அதாவது பத்திரப்பதிவு வந்து நம்ம இலவசமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் முன்னாடியே வந்து அந்த ஃப்ரீ பத்திரப்பதிவு வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்கள் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சைட்டை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கொடுக்குறோம். தொடர்ந்து இந்த மாதிரி ஈரோடு மாவட்டத்தில் குறைஞ்ச விலையில் போட்டிருக்க சைட்டை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.